வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா? சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
இந்த ட்ரிபிள் மர்டர் pondicherry க்கு வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு பின்னாடி இந்த கொலை செய்தவங்களும் போதையில் இருந்திருக்காங்க, கொலை செய்யப்பட்டவங்களும் போதையில் இருந்திருக்காங்க. புதுச்சேரியை பொறுத்தளவுக்கு ரொம்ப போதை வஸ்துக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இடமா அது இருக்குது. கஞ்சாவாக இருந்தாலும் சரி, மதுவாக இருந்தாலும் சரி, நாட்டு வெடிகுண்டுலேருந்து சரி, 1000 ரூபாய்க்கு கொலை பண்ணுறதுக்கெலாம் அங்கே ஆள் இருக்காங்க. இப்போ இந்த கொலைக்கு பின்னால் மது, போதை, கஞ்சா அப்படின்றது தான் பிரதானமானது கிடையாது. இது ஒரு கேங்ஸ்டருக்குள்ளே இருக்க ஈகோ. நாங்கள் தான்.
ibc Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் நேர்காணலில் பத்திரிகையாளர் vimlaeswaran இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மதர்.
புதுச்சேரியில் சில தினங்களுக்கு முன்பு ஒரு 3 பேர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு ரவுடிக்கு சொந்தமான இடத்துலயே வந்து அந்த கொலை நிகழ்ந்திருக்கு. அந்த கொலை உண்டான ஒரு நபரில் வந்து அவரும் ஒரு ரவுடியோட மகன் சொல்லியிருக்காங்க. இந்த வரைக்கும் குற்றவாளிகளை வந்து அரெஸ்ட் பண்ணல. டிஐஜி சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டு இருக்கோம், என்ன மோட்டிவ், எதுக்காக அந்த கொலைன்ட்டு விசாரணை நடத்திட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. சொல்லுங்கள் சார், என்ன நடந்தது இந்த விவகாரத்தில்?
புதுச்சேரியை பொறுத்தளவுக்கு ரொம்ப, அதாவது எளிமையாக சஸ்ஸான்ற ஒரு வார்த்தை, எளிமையாக வந்து போதை வஸ்துக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய இடமா அது இருக்குது. கஞ்சாவாக இருந்தாலும் சரி, மதுவாக இருந்தாலும் சரி, மதுவை பற்றி சொல்லவே வேணாம் pondicherry யில், நாட்டு வெடிகுண்டுலேருந்து சரி, 1000 ரூபாய்க்கு கொலை பண்ணுறதுக்கெலாம் அங்கே ஆள் இருக்காங்க.
புதுச்சேரியில்
இதை ஏன் சொல்கிறோன்னா, நம்ம வந்து புதுசாக ஒரு விஷயத்தை சொல்ல வரல. ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதே நேர்காணலில் புதுச்சேரியில் நடந்த ஒரு சிறு ஒரு கொலை செய்து ஒரு மூடி வச்சதையும், ஒரு குழந்தைங்களை வந்து ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு போய் இது பண்ணதையும், பலாத்காரம், பாலியல் பலாத்காரம் பண்ணதையும் பார்க்கும்போது அது எல்லாமே மதுவுக்கு அடிமையானவர்கள் செய்தது. அந்த பகுதியிலே ஏற்கனவே ஒரு ஆட்டோ டிரைவரோட மனைவி, அந்த குழந்தை, அங்கெல்லாம் பார்க்கும்போது அங்கே மது கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. அது போதைக்காக, அதாவது pondicherry யிலேருந்து தான் காரைக்கால் அங்கெல்லாம் ஒரு இடத்துல சர்க்கியூட் ஆகிற மாதிரி கஞ்சா புழக்கங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த கொலைக்கு பின்னால் மது, போதை, கஞ்சா அப்படின்றது தான் பிரதானமானது கிடையாது. இது ஒரு கேங்ஸ்டருக்குள்ளே இருக்க ஒரு ஈகோ, நாங்கள் தான் அப்படின்ற ஒரு ஈகோவில் தான் இந்த கொலை நடந்திருக்கு. ஆனால் இது சம்பவம் நடக்கும்போது போதையில் தான் இருந்திருக்காங்க. சுயநினைவோடு யாருமே போயிட்டு யாரையும் கொலை பண்ண மாட்டாங்க. அப்போ அங்கே எளிமையாக எல்லாமே கிடைக்குது.
எல்லாமே 25 வயசு, 20 வயசு, அந்த வயசு கேட்டகரியில் இருப்பாங்க சார்.
எல்லாருக்குமே அதிகபட்சம் 25, 26, 28 வயசை கூட கடக்காதவங்க தான் 19 வயசில் இருக்கவங்க. அதாவது நம்ம சினிமா பட பேர் மாதிரி 7G rainbow காலனின்ற மாதிரி புதுச்சேரியில் வந்து ரெயின்போ நகர் 7th colony அங்கே ஒன்று இருக்குது. அங்கே வந்து 7வது குறுக்கு தெரு அப்படின்வாங்க. அங்கே வந்து டிவி நகர் அப்படின்னு ஒரு இடம். இந்த டிவி நகரில் வந்து பிரபல ரவுடி, அங்கே புதுச்சேரியில் இருக்க ஒரு பிரபல ரவுடி சத்யாவோட இடம். அந்த இடத்துல ஒரு பாலடைஞ்ச வீடு, அவங்களோட வீடு. அவங்க ரொம்ப காலம் முன்னாடியே அங்கேருந்து போயிட்டாங்க. முன்னாடி மட்டும் வீடு மாதிரி இருக்கும், பின்னால் வந்து ஒன்றுமே, அந்த வடிவேல் படத்தில் இருக்க மாதிரி ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு குட்டிய சவரான இடம் தான் அது. பக்கத்தில் பக்கத்தில் அருகில் அருகில் வீடு இருக்குது. அந்த இடம் மட்டும் காலியாக இருக்குது. அங்கே தான் வந்து அதாவது 14ஆம் தேதி அதிகாலை தான் காவல்துறைக்கெலாம் தெரியுது. அதாவது 14ஆம் தேதி 2ஆம் பிப்ரவரி 14ஆம் தேதி அன்னைக்கு தான் அதிகாலை எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் சம்பவம் எங்கே நடந்திருக்குன்னா 13ஆம் தேதி நள்ளிரவே இந்த சம்பவம் நடந்ததாக மட்டும்தான் உறுதி செய்யப்படுது. இந்த சம்பவத்தில் 2 பேர் இறந்துரு, ஸ்பாட்லேயே அங்கேயே இறந்துருக்காங்க. ஒருத்தரை மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. மருத்துவமனை கொண்டு போகும்போதே அவர் அங்கே இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
எல்லாத்தையும் அருவாள் வச்சு தான் வெட்டியிருக்காங்களா?
ஆமாம், எல்லாத்தையும். அதாவது அந்த அந்த நபர்கள் யார், இறந்து போன நபர்கள் யாருன்னு பார்த்தா அங்கே அதே பகுதியை சேர்ந்த, அதாவது புதுச்சேரியை வந்து சரியாக சொல்லணும்னு பார்த்தா புதுச்சேரி உழவர்கரைன்னு ஒரு பகுதி இருக்கு. உழவர்கரை அந்த பகுதியில் இருக்க வின்சென்ட் வீதியை சேர்ந்தவர் தான் முன்னாள் ரவுடி. அதாவது இறந்துட்டார், அவரையும் கொலை பண்ணி தான் இறந்துருக்கார். தோஸ்தா அப்படின்னு ஒரு ரவுடி. தோஸ்தாவோட மகன் தான் வந்து அவரை வந்து அது 2 பேரா, அதனா ரிஷித் என்ற ரிஷி, அவரை ரிஷி ரிஷின்றாங்க. அவரோட பேர் வந்து ரிஷித். அவருடைய வயதை பார்த்தீங்கன்னாவே 25 வயது தான் ஆகுது. அவர் தான் அங்கே சம்பவத்தில் கொலை, அதாவது இறந்து கிடந்திருக்கார். அவர் ஒரு ஆள். அதுக்கப்புறம் இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா திடீர் நகரை சேர்ந்த தேவான்னு ஒருத்தர். அப்புறம் ஜேஜே நகரை சேர்ந்த ஆதின்றவர். இந்த தேவாவும் அந்த ரிஷியும் தான் அங்கே இறந்துருக்காங்க. மருத்துவமனைக்கு கொண்டு போகும்போது இறந்தவர் தான் அந்த ஆதின்றவர் இறந்திருக்கார். இந்த 3 பேருமே எல்லா 3 பேரோட வயதை பார்த்தீங்கன்னாவே 28, 28 கூட வரல, 25, 24, 23 இப்படி வயசு தான். இவங்க எப்படி இறந்து போனாங்க அப்படின்னு இவங்களுக்கு 14ஆம் தேதி அன்னைக்கு ஊர் ஜனம் வருது. அங்கே சத்தம் கேட்குது. சத்தம் கேட்டோன்னே தான் காலையில் வந்து பார்க்குறாங்க. அவங்க காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்குறாங்க. காவல் நிலையத்தில் சொன்னோன்னா உடனே காவல் நிலையத்துலேருந்து அங்கே ஆட்கள் வந்துடுறாங்க. வந்து பார்க்கும்போது அங்கே அப்பகுதியில் சிசிடிவி காட்சிகள் எதுவுமே இல்லை. இந்த மாதிரி இறந்து போயிருக்காங்க அப்படின்னு கொண்டு கொடூரமாக இறந்துருக்காங்க. ஒருத்தரை மருத்துவமனைக்கு கொண்டு போகிறாங்க. அவங்க 2 பேரையும் வந்து கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு எடுத்து 3 பேரையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்க 2 பேருமே வந்து நேராக மார்ஜரிக்கே கொண்டு போயிடுறாங்க. இறந்துட்டாங்கன்றனா கதிர்காமரம் பிரத பரிசோதனை கொண்டு போயிடுறாங்க. ஒருத்தர் வந்து மருத்துவமனை கொண்டு போகிறோம், அவரும் அங்கேயே இறந்துடுறார். அதன் பிறகு காவல்துறை வந்து அங்கே வந்து டிஜிபி, புதுச்சேரி டிஜிபி அங்கே வராரு. சத்யசுந்தரம் டிஐஜி, சத்யசுந்தரம் டிஐஜி அவர் சத்யசுந்தரம்னு வராரு. அப்புறம் சீனியர் கூடுதல் எஸ்பி கலைவாணன் வராரு. முதுநிலை எஸ்பி நாரசைத்தன்யா ஏதோ ஒரு பேர், அவர் வராரு. இதை சொல்லணும்னா என்னென்னா, குறுகிய காலத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி புதுச்சேரியில் இருக்க எல்லா ரவுடி லிஸ்ட்டையும் தூசி தட்டி எடுக்கிறார். சரித்திர பதிவேட்டு குற்றவாளி யாராக இருக்காங்க அப்படின்றத இந்த கலைவாணன்ற ஒரு எஸ்பி வந்து டிஎஸ்பி வந்து எடுக்கிறார், எஸ்பி எடுக்கிறாரு. எடுத்து எல்லாரையுமே லைவில் யாராக இருக்காங்க எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு வேகம் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது அரசியல் புதுச்சேரி அரசியல் பிரமுகர்கள் சார்பில் அவருக்கு ஒரு பெரிய அழுத்தம் கொடுக்குறாங்க. அழுத்தம் கொடுத்தாங்கன்னா எப்படி அரசியல் பின்னணியில் இருக்கவங்களா இருப்பாங்க, அழுத்தம் கொடுப்பாங்கன்னும் போது அவர் அப்படியே அதை வேகத்தை வந்து குறைச்சிக்கிட்டே வர்றார். அந்த கைதி படலத்தை குறைச்சிக்கிட்டே வர்றார். இதுதான் ஒரு காரணம் இப்போ இந்த கொலை நடக்கிறது. இல்லைன்னா இந்த கொலை இப்போ நடந்திருக்கு, இனி நடக்கவே நடக்காதுன்னு சொல்ல முடியாது. இந்த கொலை தள்ளி போயிருக்கலாம்.
குறைச்சிருக்கலாம்.
இப்போது நடக்காமல் 3 பேர் நடக்காமல் இது ஏதோ ஒரு வகையில் இது தள்ளி போயிருக்கிறதுக்கு அந்த கைதி படலம் அந்த காவல்துறை சார்பில் ஒழுங்கு நடவடிக்கை ஒவ்வொரு ரவுடிங்க மேலேயும் எடுக்கும்போது இது கொஞ்சம் தள்ளி போயிருக்கலாம். ஆனால் அங்கே அரசியல் தலையீடு இருக்குது. அந்த தலையீடு இருந்தனால மட்டும்தான் அது ஒன்றுமே செய்ய முடியல. இப்போ காவல்துறை விசாரணை செய்து, இந்த விசாரணை செய்யும் போது இவங்களுக்கு ஒரு விஷயம் புலப்படுது. இது யாரோட இடம் அப்படின்னு பார்த்தா இது வந்து சத்யான்னு ஒரு ரவுடியோட இடம், அந்த கடந்த இடம்.
அந்த கொலை செய்யப்பட்டு இறந்த கிடந்த இடம்
அப்போது வந்து அங்கேருந்து இவங்க வந்து ஒரு சிசிடிவி வாட்ச் பண்ணுறாங்க. வாட்ச் பண்ணிட்டு போகும்போது 45 அடி சாலைன்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே 45 அடி சாலை, அங்கே போனோன்னா அங்கே ஒரு பேக்கரியில் ஒரு சிசிடிவி காட்சி இருக்குது. அங்கே வந்து நள்ளிரவு வந்து ஒரு 12:30 மணிக்கு இந்த 3 பேரும் அந்த பைக்கில் சுற்றிக்கிட்டே, இவங்களும் மது போதையில் தான் இருந்திருக்காங்க. இவங்க பைக்கில் சுற்றிக்கிட்டே இருந்திருக்காங்க. அப்போது அந்த சத்யான்றவருக்கு வந்து அவருக்கு ஒரு தகவல் போயிருக்கு. இந்த மாதிரி இந்த ரஷீத் என்ற ரிஷி வந்து ஒரு பிரபல ரவுடியோட பையன், அவர் மேலேயும் சில குற்ற பின்னணிகள் இருக்குது. பட் ஏன் அவரை இதில் டார்கெட் பண்ணுறாங்கன்னா, அதாவது அரியாங்குப்பத்தை சார்ந்த, அதாவது ரிஷி வந்து யாருன்னா அந்த ரஷீத் வந்து அரியாங்குப்பத்தை சார்ந்த ஒரு பிரபல ரவுடி அஸ்வினோட நண்பர், அஸ்வின் அப்படின்றவரோட நண்பர். இந்த அஸ்வினுக்கும் சத்யாவுக்கும் தான் நேரடி மோட்டிவ். இந்த அஸ்வின் என்ன பண்றாரு, சத்யாவோட நண்பரை வந்து 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம், அதாவது 17, 16, 17 தேதிகளில் வந்து கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்துக்கு பக்கத்தில் இருக்க சித்திரப்பூர் அப்படின்னு ஒரு ஊரில் வந்து, அதாவது பண்ருட்டி காவல் நிலையத்தோட எல்லைக்கு வருது அது. அந்த இடத்துல ஒரு தோப்புல வச்சு அந்த அதாவது அந்த பையன் பேர் வந்து முகிலன், அந்த முகிலன்றவனை கொடூரமாக வெட்டி கொன்னுடுறாங்க.
ரவுடி சத்யாவோட ஃப்ரெண்டு.
சத்யாவோட கூட இருக்கவர் வலதுகரம்னா இருக்கலாம், அசோசியேட்டாக இருக்கலாம், கேஸ்காரங்க. அதாவது அவங்களோட டைலாக்ல பொறுத்தீங்கன்னா நண்பர்னா என்ன, கேஸ்காரன் தானே. ரவுடிக்கு நண்பர்னா என்ன, கேஸ்காரன். அவனை வந்து கொலை பண்ணிடுறாங்க. அந்த கொலைக்கு பண்ணும்போது அஸ்வினுக்கு ரூட் எடுத்து கொடுத்தது இவனாக தான் இருக்கும். அப்போ இவன் ரிஷியோ இவனோட ஆளாக தான் இருப்பான் அப்படின்ற ஒரு பார்வை தான் சத்யாவுக்கு ஆரம்பத்தில் இருந்திருக்கு. ஆனால் இதில் ஒரு கூர்ந்து ஒரு விஷயத்தை கவனிச்சா நம்ம, அன்றைக்கு அந்த பண்ருட்டி கடலூர் எஸ்பி தலைமையில் ஒரு தனிப்படை உடனடியாக அமைச்சு அந்த முகிலனை கொலை செய்கிறாங்க. செய்த 12 மணி நேரத்தில் 9 பேரை கைது செய்கிறாங்க. அது ஒரு ஜொனேல் ஒருத்தரை, ஜொனேல் தோ 8 பேரை கைது செய்கிறாங்க. அந்த 8 பேர் எப்படி கைது செய்கிறாங்கன்னா, 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அருகே அங்கே வந்து அந்த ரவுடி முகிலன் கொலை பண்ணுற, முகிலனும் ஒரு குற்றப்பின்னணி உள்ளவர் தான். கைது செய்யும்போது விக்கி என்ற விக்னேஸ்வரன், அவர் யாருன்னு கேட்டால் புதுச்சேரி ஹவுசிங் போர்டு பகுதியில் இருக்க ஒரு ரவுடி. அவர் தான் வந்து அதில் 32 வயசான ஆள். அவரை கைது பண்ணுறாங்க.
அந்த 9 அக்யூஸ்டில் இவர் மட்டும் தான் சீனியர்.
சிராஜ், ஆமாம் 32. அப்புறம் சிராஜ்னு ஒருத்தர் 20 வயசு, கணபதினு ஒருத்தர் 27 வயசு, புவனேஷ்னு 20 வயசு, சிவா விஸ்வான்றவர் 23 வயசு, அப்புறம் தமிழ் ஹேமந்த் கருவாடி குப்பம் ஆட்டோமணின்னு ஒருத்தர் உட்பட ஒரு சிறுவன், மொத்தம் 9 பேரை 12 மணி நேரத்தில் கைது பண்ணிடுறாங்க. இப்போ நான் படித்த இந்த 9 பேர்லேயும் இப்போ செத்து போனவங்க பேர் யாருமே இல்லை. கரெக்டா?
கரெக்ட்.
ரிஷி என்ற ரிஷித்தும் இல்லை, அவர் கூட இருக்க ஆதியும் கிடையாது, தேவாவும் கிடையாது.
தேவாவும் இல்லை.
அப்போது இவனுங்க இங்கேயே சுற்றி சுற்றி வரானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவுக்கு இன்ஃபர்மேஷன் போகுது. இந்த 13ஆம் தேதி நைட்டு இவனுங்க சுற்றிக்கிட்டு இருக்கானுங்க, ஒருவேளை எனக்கு ரூட் எடுக்க தாண்டா அவனுங்க சுற்றுறானுங்க, நம்ம அவனுக்கு ரூட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவனுங்க எல்லாருக்குமே 35 வயசுக்கு மேலே கூட எதுவுமே யாருக்குமே கிடையாது. அந்த பெரிய கேங் அவனுங்களோட தலைவனுக்கே என்ன பண்ணுறான், சரி நாங்கள் வரேன்னு சொல்லிட்டு இது காவல்துறை எப்படி கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ஒரு சிசிடிவியை ஆய்வு செய்கிறாங்க. அந்த பேக்கரியில் இருக்க, அந்த பிரபல பேக்கரியில் இருக்க சிசிடிவி ஆய்வு செய்யும்போது 3 பைக்கில் 7 பேர் வராங்க. அதாவது 7 பேர் வந்திருக்காங்க. இந்த 3 பேரை தூக்குறதுக்கு 7 பேர் வந்திருக்காங்க. வந்து இந்த 3 பேரையும் கூப்பிட்டுக்கிட்டு அங்கேருந்து அவங்கள ஸ்ட்ரகிள் பண்ணி கூட்டிகிட்டு பக்கத்தில் இருக்க அந்த ரெயின்போ நகர் 7th TV நகரில் இருக்க 7வது குறுக்கு தெருக்கு உள்ளே வந்து அந்த அருகே அருகே வீடு இருக்கும்போது நைட்டு 1 மணிக்கு வந்துடுறாங்க. அப்போ அங்கே சத்தம் கண்டிப்பாக வெளியே கேட்கும். அப்போ கேட்காம இருக்கும்போது இவனுங்களை கொலை செய்யும் போது சத்தம் வராமல் கொலை பண்ணியிருக்கான்.
கொலையை சத்தம் வராமல் பண்ணியிருக்காங்க.
இல்லை நைட்டு அவன் 12:30 மணி 1 மணிக்கு தூக்கிட்டு வந்திருக்கான். அங்கே ஐயோ ஐயோன்னு வெட்டுறது அம்மான்னு கத்திட்டு கேட்டுருந்தா பக்கத்தில் இருக்கவங்களாம் எந்திரிச்சு ஓடியாந்துருப்பாங்களே.
ஆனால் சத்தம் கேட்டு தானே காலைல அவங்க புகார் கொடுத்துருக்காங்க.
காலையில் வரும்போது அங்கே ஐயோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் வராங்க 4:30 மணிக்கு ஐயோ அம்மான்னு கத்துறாங்க. ஒரு ஆள் உயிர் மூச்சு பிடிச்சி அது அந்த டைமில் ஸ்ட்ரகிள் பண்ணி கத்தி இருக்கு. அப்போ நைட்டு அவங்க தான் வந்து 7 பேர் வந்து கரெக்டாக இவங்களை 7 பேருன்றதை நம்ம உறுதி செய்ய முடியாது.
நைட்டு கொலை பண்ணும் போது சத்தம் வரல,
ஏன்ட்டா காவல்துறை ஒரு விசாரணை போயிட்டு இருக்கும்போது நம்மளோட நேர்காணல் வந்து அந்த காவல்துறையோட விசாரணையை எந்த வகையிலும் பாதிக்காமல் இருக்கணுன்றது தான் நம்மளோட நோக்கமாக இருந்தாலும் காவல்துறை தரப்பில் 7 பேர் அந்த சிசிடிவியில் இருக்காங்க. பட் அந்த சிசிடிவி வேற பகுதியில் இதுக்கு கூட யாருன்னா வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க.
கூடுதலாக இருக்கலாம்.
இவங்க வந்து சத்தம் வராமல் கொண்டா என்ன பண்ணியிருப்போம், ஒன்று வாயை கட்டியிருப்பானுங்க, கையை பிடிச்சிருப்பானுங்க, சரமாரியாக வெட்டியிருக்காங்க. சரமாரியாக வெட்டி போட்டுட்டு போயிட்டாங்க.
இதற்கு பார்த்தா அந்த இடத்துல அவங்க வச்சு குடிச்சிருக்கானுங்க. அவங்க அங்கே மது அருந்தியதுக்கு உண்டான, அப்போது இவங்க அங்கே மது அருந்தி இருக்க முடியாது. அதாவது இந்த செத்து போனவங்க எதிரியோட குடும்ப வீட்டுக்கிட்ட வந்து அவன் தான் ஏற்கனவே அஸ்வினோட அசோசியேட்டாக இருக்கிறவன் தானே. ரிஷி என்ற ரிஷித்து அஸ்வின்ற சத்யாவோட எதிரி, அஸ்வினோட அசோசியேட்டுன்னும் போது சத்யா வீட்டில் வந்து அவன் குடிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இது யதார்த்தம் தானே. அப்போது இவங்களை கொண்டு வந்து அங்கே வச்சுட்டு சத்யாவோட டீமே அங்கே உட்காந்து சரக்கு அடிச்சிருக்கலாம். அடிச்சுட்டு இவங்களை வாயை கட்டிட்டு இவனுங்களை வெட்டி போட்டுட்டு அப்படியே கிளம்பியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய தனிப்படைகள் அமைச்சிருக்காங்க. இந்த ரிஷி என்ற ரிஷித் மேலே வழக்கு, குற்ற பின்னணி வழக்கு இருக்குது. 2 பேர் மேலே குற்ற பின்னணி வழக்கு இருந்தாலும் இந்த ட்ரிபிள் மர்டர், ஒரே இது வந்து ட்ரிபிள் மர்டரில் தான் வருது. இது இந்த ட்ரிபிள் மர்டர் pondicherry க்கு வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு பின்னாடி இந்த கொலை செய்தவங்களும் போதையில் இருந்திருக்காங்க, கொலை செய்யப்பட்டவங்களும் போதையில் இருந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரிஷி என்ற ரிஷித் வந்து நிறையா ரியல் எஸ்டேட்லாம் பண்ணியிருந்திருக்காரு. ரியல் எஸ்டேட்டு, அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டோம், மற்ற வேலையை கொஞ்சம் கொஞ்சம் ரியல் எஸ்டேட் பண்ணும்போது நான் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதெல்லாம்.
நம்ம வழக்கமாக ஊரில் சொல்லுவேன் சார், ரவுடினா வந்து ரியல் எஸ்டேட்டு, கட்ட பஞ்சாயத்து இதுதான் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆமாம், ரவுடியோட அது தொழில்னு பார்த்தீங்கன்னா ரியல் எஸ்டேட்டு இதுதான் எல்லாம். அது எப்போ எல்லாம் அது வந்து காலங்காலமாக இருக்கிறது. அந்த மாதிரி இவருக்குள்ள ஒரு இது இருந்திருக்கு. எல்லா விஷயத்துலையும் இவனே இன்வால்வ் ஆகிறான் ஏரியாவில். சத்யா நீ ஏரியாக்குள்ளே வரமாட்டேன்ற, அவன் அஸ்வின் பேரை சொல்லி லோக்கல்லே இருக்கான் அப்படின்னு சத்யாவோட கை, அவங்க பாஷையில் சொன்னால் சத்யாவோட கை யாராவது சத்யாவுக்கு ரூட்டு கொடுத்துருக்காங்க. அந்த நடுப்படையில் வந்திருக்காங்க. காவல்துறை நிறையா ஸ்பெஷல் டீம் போட்டிருக்காங்க. ஆனால் 14ஆம் தேதி சம்பவம் நடந்திருக்கு. இன்னைக்கு சரியாக நம்மளோட நினைவு சரியாக இருந்துச்சுன்னா இன்றைக்கி தேதி 16ஆம் தேதி, 48 மணி நேரத்தை கடந்திருக்கும். குற்றவாளிகளை ஒரு சிலரை பிடிச்சிட்டாங்கன்றது ஒரு தகவல் இருக்குது. உடனே வந்து போலீஸை பொறுத்தளவுக்கு உடனே சுற்றறிக்கை மூலிமா நாங்கள் 2 பேரை பிடிச்சிட்டோம் அப்படின்னும் போது மீதி இருக்கவங்கள வெளியேருந்து வர அவங்களுக்கு கிடைக்கிற வேண்டிய இன்ஃபர்மேஷன் கிடைக்காம இருக்குன்றதும் சரி, முக்கியமான தலையை பிடிச்சதுக்கப்புறம் சொல்லலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதற்கு பின்னணி வந்து pondicherry அரசியல்வாதிகள் அப்படி தான் அந்த பொதுமக்கள் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு முறையும் இங்கே குற்றம் போதை நடக்குது, குற்ற, அதாவது ஒரு விஷயம் சொல்லணும்னா நம்ம சென்னையில் வந்து தமிழகத்தில் வந்து சைலேந்திர பாபு அவர் டிஜிபியாக இருக்கும்போது அருவாக்களை விற்கக்கூடாதுன்னு சொன்னார். தெரியும்ல உங்களுக்கு, அருவாவே யாரும் விற்க முடியாது.
அருவா வைக்க தடை.
நீங்கள் விவசாயம் பண்ணுற அருவா, கோடாலி எங்கேயாவது ஒரு இடத்துல ரோட்டில் பற்ற வச்சு விற்பாங்க. மற்றபடி மார்க்கெட்டில் பொதுவாக நீங்கள்லாம் அருவா கத்தியெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு ஒரு ரூல்ஸ் போட்டாங்க. நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. சென்னையில் எங்கே திரும்பினா எங்கேயாவது ஒரு இடத்துல தான் அந்த குல்று சாமான் விற்கிற இடத்துல தான் இருக்கும். ஆனால் பீச்சருவாலாம் pondicherry யில் ஈஸியாக கிடைக்கும், நார்மலாக கிடைக்கும்.
நார்மலாக கடைகளில் போனாவே
பீச்சருவா இருக்கும், நாட்டு வெடிகுண்டு.
அதான் சார் உங்கள்கிட்ட கேட்கணும்.
ம்
அசால்ட்டாக இன்றைக்கி இப்போ கூட ஒரு செய்தி வந்திருக்கு, நம்ம பேசிட்டு இருக்க கூட நேற்று ஒரு உணவகத்து மேலே வந்து நாட்டு வெடி குண்டு வீசிட்டாங்கன்ட்டு.
ம் ம் ம்
அதுலேயும் நிறைய ஜோனாயில் தான் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சின்ன பசங்க தான் எல்லாருமே.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அவனுங்க நார்மலாகவே என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கும் பிரச்சனைகளாக கூட நாட்டு வெடி குண்டு வீசுகிறாங்க.
அதாவது அது மெட்ராஸில் வந்து அதுக்கு ஒரு பழமொழி இருந்துச்சுங்க. அது வந்து அது காய் கட்டுறதுன்னு பேர். இங்கே நாட்டு வெடிகுண்டு காய் கட்டுறது. சென்னையை பொறுத்தளவுக்கு காய் கட்டுற ரவுடி அப்படின்னவங்கலாம் இப்போ காய் கட்டுற தெரிஞ்ச ரவுடிங்கெல்லாம் பெரும்பாலும் இல்லை.
பெரும்பாலும் இல்லைன்னா அவங்கெல்லாம் கீழே இல்லை, மேலே இருக்காங்க. அவங்க இப்போ அந்த லெவலில் இருந்து அவங்க காய் கட்ட மாட்டாங்க. இப்போ அதுக்கு கீழே இருக்க வாண்டுகள் வந்து அதை வியாபாரம் பண்ணுதுன்னும் போது, நீங்கள் சொன்ன நியூஸை தான் நானும் பார்த்தேன். ஒரு கடையில் வந்து இது நாட்டு வெடிகுண்டு அடிச்சது. இந்த நாட்டு வெடிகுண்டு கலாச்சாரம் இது எல்லாமே, அதாவது கஞ்சா இங்கே கிடையாது. ஓரளவுக்கு நம்ம ஸ்டாப் பண்ணுறோன்னா கூட எளிமையாக போயிட்டு pondicherry யில் வாங்கிட்டு வரவங்களாம் எவ்வளோ பேர். நடுவில் ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி pondicherry யிலேருந்து ஒருத்தர் கஞ்சா குடிச்சிட்டு ஹை ஸ்பீடில் வண்டியை கொண்டு வந்து ஈசிஆரில் அப்படியே மணலில் விழுந்து எந்திரிச்சு வீடியோக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். என்னென்னா இது போதை எல்லாமே ரொம்ப எளிமையாக இருக்கனால அங்கே கொலைக்கும் மனித உரிமைக்கும், அதாவது மனித உயிருக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கஞ்சா குடித்ததுக்கப்புறம் நீங்கள் யாரை கட்டி பிடிக்கிறீங்க, அம்மா தெரியாது, ஆணா தெரியாது, பெண்ணா தெரியாது, அக்கா தங்கச்சியை தெரியாது. எவ்வளோ பேர் கஞ்சா போதையில் தன்னோட தாயை கொன்று வீட்டில் புதைச்சிட்டு அது மேலே உக்காந்துருந்தவனும் இருக்கான். கஞ்சா போதையில் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் அந்த சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டத்தை பாதித்து அவன் டோட்டலாக ஸ்பாயில் ஆனவன் எவ்வளோ பேர் இருக்கிறானுங்க. அதனால் இந்த கஞ்சா போதை, இந்த மதுவெல்லாம் வந்து ஒரு மது வந்து அந்த காலத்துலேருந்து இருக்குது. அது வந்து அது அப்படியே ஆடாமல் தான் இருக்குது. அதை குடிச்சிட்டு இருக்கவன் தான் ஆடுறான். ஆனால் அவன் அதை குடித்தா கூட அவன் நேராக வீட்டுக்கு போயிடுவான். ஆனால் அந்த கஞ்சான்றது நீங்கள் நடந்து போகும்போது அது ஒரு சிட்டிக்கு உங்கள் பாக்கெட்லேருந்து ஃபோனாக தூக்க சொல்லும், ஒரு லேடிஸோட கழுத்துலேருந்து ஒரு செயின் ஸ்நாச்சிங் பண்ண சொல்லும். அது சொல்கிற கண்ட்ரோலுக்கு அவன் போயிடுறான். அப்படின்னும் போது இந்த மாதிரி இதெல்லாம் வந்து pondicherry யில் ரொம்ப எளிமையாக கிடைக்குது.
நீங்கள் சொன்ன மாதிரி கூடுதலாக இன்னும் அவங்களுக்கு அந்த ரவுடிகளுக்குலாம் வந்து ஒரு அரசியல் பின்புலம் இருக்கும் போது அது இன்னுமே வந்து
ஆமாம், அரசியல் பின்பு. அதாவது pondicherry யில் ஒரு ரவுடி ஒருத்தர் இருக்கார், ஒரு பிரபல ரவுடி. அவர் முருகர் பேர் கொண்டவர். இப்போ அவர் அரசியல்வாதியாக இருக்கிறார். அவரை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த கொலை எது பண்ணாலும் ஒரு காலகட்டத்தில் அவர்கிட்ட தான் அடைக்கலம் போயிருப்பாங்க தமிழ்நாட்டில் இருக்கிற ரவுடிங்க எல்லாம். அவர் பிற்காலத்தில் இப்போ அரசியல்வாதியாக இருக்காருன்னு வச்சுங்க. அப்போ எல்லாருக்கும் அடைக்கலம் தர ஒரு இடமா இருந்துச்சு. இப்போ பார்த்தா இப்போது இருக்க ரவுடிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மேலே எந்த ரவுடியும் இல்லையே. எல்லாம் 20லேருந்து 25 வயசு 26 வயசில் ஆடிட்டு 30 வயசில் ஒன்று போலீஸுனாலவோ இல்லை மற்ற ரவுடினாலேயோ வெட்டுப்பட்டு செத்துடுறாங்க. இப்போது இந்த சம்பவத்தில் வந்து 3 பேரில் ஒருத்தன் குற்ற பின்னணி உள்ளவனாக இருந்தான்னு எல்லாரும் சொன்னாலும் மீதி 2 பேரும் அவன் கூட சும்மா துணைக்கு போனவங்களா கூட இருப்பாங்க. இப்போ இதில் எத்தனை பேர் 7ஓ 10 பேரோ சம்மந்தப்பட்டவங்கன்னா அவங்களோட எதிர்காலம் என்னான்ட்டு அவன் திரும்ப வந்தவொடனே திரும்பவும் யாரை ரிவெஞ்ச் எடுப்பான், இவனுக்கு யாரை ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்னா, அதனால் இது வந்து ஒரு முற்றுப்புள்ளி இல்லாத ஒரு விஷயமாக தான் pondicherry யில் இந்த சம்பவம் நடந்தது.
மடி ரிவெஞ்ச் போகும்.
13ஆம் தேதி இரவு 14ஆம் தேதி தெரியும். அதற்கு பிறகு எத்தனை சம்பவம் pondicherry யில் நடந்திருக்கு. அதுக்கு முன்னாடி அந்த 12ஆம் தேதியிலேருந்து என்ன சம்பவம் நடந்தது, பாலியல், ஆசிரியர், சிறு பொண்ணு, இது மாதிரி நிறையா நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் பின்னால் வந்து காவல்துறை இன்னும் சின்ன ஸ்டேட்டு, அதை வந்து கட்டுக்கோப்பாக
அங்கும் சென்ட்ரல் கவர்மெண்டோட நேரடி ஒரு யூனியன் டைரக்டிவ்க்கானதுனால.
நேரடி இருக்கு. அதாவது ஒரு நல்ல அதிகாரிக்கு வந்து ஃப்ரீடம் கொடுத்து அவங்கள வந்து வேலை செய்ய விடாமல் அவங்கள பல வகையில் தடுக்கிறதுக்கு விளைவாக இல்லாட்டி இந்த கொலை தள்ளி போயிருக்கும்ல. இந்த கொலை வந்து கொலை நடக்கணும்னா நடந்துடும். பட் இந்த 3 கொலை இல்லாமல் அதை தள்ளி போகிறதுக்கு அந்த குற்றவாளிகள் உள்ளே போயிருப்பாங்க. அந்த சம்பவத்தை மாற்றக்கூடியதை மாற்றி அமைச்சிருக்கலாம், மாற்ற முடியாத ஏற்றுக்கொள்ளணும், மாற்றக்கூடியதை மாற்றி அமைச்சிருக்கலாம். காவல்துறைக்கு அந்த அளவுக்கு இல்லாமல் சில அழுத்தம் கொடுக்கறனால அரசியல்வாதிகள், அது வந்து pondicherry ன்னு தான் நம்ம சொல்லலை, தமிழகத்துலேயும் அங்கங்கே சில இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. கள்ளக்குறிச்சி போன்ற ஒரு சில இடத்துல நடந்துக்கிட்டு இருந்தாலும் இது pondicherry யில் வன்முறைக்கு இடமான ஆயிடுது. குற்றவாளியை அநேகமாக விரைவில் காவல்துறை பிடிச்சிரும் அப்படின்ற ஒரு அங்கே பகுதி மக்கள் நம்புகிறாங்க. நம்மளும் அதே நம்பிக்கையோடு இருக்கோம். அந்த குற்றத்துக்கு பின்னான என்னென்ன இருக்குது அப்படின்றத அந்த காவல்துறை இறுதி சுற்றறிக்கை வந்தோடனே அது தொடர்பாக விரிவாக நம்ம இன்னொரு நேர்காணலில் பேசுவோம்.
கண்டிப்பாக சார், நீங்கள் சொன்ன மாதிரி பொறுத்திருந்து பார்க்கலாம் குற்றவாளிகளை வந்து எந்த அளவுக்கு விரைவாக கைது பண்ணுறாங்கன்ட்டு. நேரம் ஒதுக்கி பல தகவலை பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
மிஸ்டர் கோல்ட் கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா? சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
Taste Daily. Taste the Daily.